விழாக்கள். விழாக்கள் என்பது மனிதனுடைய வாழ்க்கையில் உற்சாகத்தை தரக்கூடிய சில செயல்பாடுகள். அப்பேற்பட்ட விழாக்களை பற்றித்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்கின்றது. இந்த விழாக்களெல்லாம் யாரால் பரிந்துரைக்கப்பட்டு யாரால் கொண்டாடப்பட வேண்டும்? கடவுள் இந்த விழாக்களை பரிந்துரைத்து மக்களாகிய அனைவரும் கொண்டாட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். அப்படி கடவுள் என்னென்ன விழாக்களை எல்லாம் பரிந்துரைக்கின்றார்? முதலாவது, ஆண்டவரின் பாஸ்கா விழாவை ஒவ்வொருவருமே கொண்டாட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். இரண்டாவதாக, புளிப்பற்ற அப்ப விழாவை கொண்டாட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். மூன்றாவதாக, அறுவடை திருநாளை கொண்டாட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். நான்காவதாக, பாவக்கழுவாய் நாளை கொண்டாட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஐந்தாவதாக, ஆண்டவரின் கூடார பெருவிழாவை கொண்டாட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். ஆக 5 விழாக்களை அழகாகவும் பக்தியோடும் கொண்டாட வேண்டும் என்பது ஆண்டவர் இஸ்ராயேல் மக்களுக்கு கொடுத்த கட்டளை. அதுவே நாம் புதிய ஏற்பாட்டிற்கு வந்தோம் என்று கேட்டால், இவை அத்தனை விழாக்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒன்று சேர்க்கின்றார். எப்படி? பாஸ்கா விழாவாகட்டும், புளிப்பற்ற அப்ப விழாவாகட்டும், அறுவடையின் விழாவாகட்டும், பாவக்கழுவாயின் விழாவாகட்டும், அல்லது கூடார பெருவிழாவாகட்டும், எல்லாவற்றையும் சேர்த்து ஒரே விழாவாக கொண்டாடுங்கள். அதுதான் நற்கருணை பெருவிழா. அந்த நற்கருணை பெருவிழா ஒவ்வொரு நாளும் கொண்டாடப்படுகின்றது. அந்த கொண்டாட்டம் தான் திருப்பலி கொண்டாட்டம் என்பது நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இது எப்படி எல்லாவற்றையும் ஒன்று சேர்க்கின்றது? அந்த அப்பம் எதனால் செய்யப்பட்டது? கோதுமையினால் செய்யப்பட்டது. அறுவடையின் விழா, பாஸ்கா விழா. அந்த பாஸ்கா இரவின் பொழுதுதான் நற்கருணை இயேசு ஏற்படுத்தினார். புளிப்பற்ற அப்ப விழா, அதாவது இந்த அப்பமே புளிப்பில்லாத ஒரு மாவினால் தான் செய்யப்பட்டது. பாவக்கழுவாய் விழா. இந்த நற்கருணையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதில் நடைமுறைப்படுத்தி காட்டினார்? சிலுவையில் தொங்கி உயிர்ப்பித்து காட்டினார், நடைமுறைப்படுத்தி காட்டினார். கூடார பெருவிழா. எது கூடாரம்? ஆலயம் தான் கூடாரம். ஆக இந்த பழைய ஏற்பாட்டு 5 விழாக்களையும் ஒன்று சேர்த்தியதுதான் நற்கருணை என்பதை உணர்ந்து ஆலயத்தில் திருப்பலி கண்டு ஒரே விழாவில் 5 பழைய ஏற்பாட்டு விழாக்களை கொண்டாடுவோம்.